ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், திடனற்றவர்களை தேற்றுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மோசே செய்த கடைசி ஊழியம் தைரியப்படுத்துகிற ஊழியமாயிருந்தது. கர்த்தர் அவனிடம், "நீ போய் யோசுவாவை திடப்படுத்து" என்று கூறினார். அதற்கு பின்னரே கர்த்தர் மோசேயை மகிமைக்குள் எடுத்துக்கொண்டார். அது போன்றே கர்த்தராகிய இயேசுவின் கடைசி ஊழியமும் தைரியப்படுத்தும் ஊழியமாயிருந்தது. மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பிய கள்ளனை நோக்கி அவர், "இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய்" என்று கூறினார். அது அந்த கள்ளனுக்கு மிகப்பெரிய தைரியத்தை அளித்திருக்கும். இன்று நமக்கும் மற்றவர்களை தைரியப்படுத்தும் ஊழியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அதனை உணர்ந்தவர்களாய் தேவ வசனத்தை கொண்டு நாம் மற்றவர்களை தைரியப்படுத்துகின்றவர்களாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய சகோதரர் நம்முடைய இருதயத்தை அதைரியப்படுத்தினார்கள் என்று ஒருவரும் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.